Hello friends, welcome to Karthi's lifestyle. இன்றைக்கி முட்டை கிரேவி எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். சப்பாத்திக்கு அப்படின்னாலே முட்டை கிரேவி வந்து சூப்பராகவே இருக்கும். முட்டை கிரேவி வந்து நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். முதல் வடை சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். அது கூட கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக பெருஞ்சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை மூணையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துருக்கிறேன். இப்போது ரெண்டு பல்லாரியை நீள நீளமாக கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரெண்டு குட்டி தக்காளியும் நீள நீளமாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயமும் தக்காளியும் நல்லா மசியட்டும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ வந்து இதய மசாலா, கறி மசாலா அப்படின்னு ரெண்டு ரூபா பாக்கெட்டில் கிடைக்கும். அந்த மசாலாவும் கொஞ்சம் தனி மிளகாய் தூளும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம வேக வச்ச முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். அதில் ஆட் பண்ணிட்டு லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். இந்த முட்டையை வந்து தனியாக எண்ணெயில் பொரித்து போட்டோன்னா சூப்பராகவே இருக்கும். இது ரொம்ப கொஞ்சம் கட்டியாக இருந்த மாதிரி இருக்கிறதால கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வீட்டில் இருக்க குழம்பு மிளகாய் தூளையும் ஆட் பண்ணி அந்த தண்ணி வற்ற வச்சு எடுத்துருக்குறேன். சூப்பராகவே இருந்துச்சு முட்டை கிரேவி. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சப்பாத்திக்கு எப்போவுமே நான் முட்டை கிரேவி தான் செய்வேன். யாரெல்லாம் சப்பாத்திக்கு முட்டை கிரேவி செய்வீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Keep supporting my channel.